Saudi Arabia தனது பல தசாப்த கால கஃபாலா சிஸ்டத்தை அதிகாரபூர்வமாக ஒழித்துள்ளது. இது வளைகுடாவின் சமீபத்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான தொழிலாளர் சீர்திருத்தங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சவுதி அரசாங்கத்தின் இந்த முடிவு பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி அஜெண்டாவின் ஒரு பகுதியாகும். இது சுமார் இருபத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் உட்பட ஒரு கோடிக்கும் அதிகமான புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான தொழிலாளர் உரிமைகளை மறுவடிவமைப்பு செய்ய உள்ளது. கஃபாலா சிஸ்டம் என்பது சவுதி அரேபியாவில் உள்ள வெளிநாட்டு தொழிலாளர்கள் சட்டபூர்வமாக ஒரு உள்ளூர் ஸ்பான்சருடன் பிணைக்கப்பட்டிருந்தனர். அதாவது சவுதிக்கு வேலைக்கு போகும் ஒரு தொழிலாளி உள்ளூர்காரர் ஒருவர் ஸ்பான்சர் செய்தால்தான் அவர் அங்கு வேலை செய்ய முடியும். பொதுவாக இந்த ஸ்பான்சர் தொழிலாளிக்கு வேலை தரும் முதலாளியாகவே இருப்பார். இதனால் முதலாளி தொழிலாளியின் பாஸ்போர்ட், விசா, வசிப்பிடம் மற்றும் வேலை நிலையை கட்டுப்படுத்தினார். இதன் பொருள் எந்த ஒரு தொழிலாளியும் தனது ஸ்பான்சரின் அனுமதியின்றி வேறு வேலைக்கு போகவோ, நாட்டை விட்டு வெளியேறவோ அல்லது குடியிருப்பு அனுமதிகளை புதுப்பிக்கவோ முடியாது. சுருக்கமாக சொல்லப்போனால் அந்த தொழிலாளி ஸ்பான்சருக்கு கிட்டத்தட்ட அடிமையை போல இருக்க வேண்டும். மனித உரிமைகள் குழுக்கள் நீண்ட நாட்களாகவே கஃபாலா சிஸ்டத்தில் இருக்கும் இந்த குறைபாடுகளை விமர்சித்து வந்தன. ஸ்பான்சர்கள் தொழிலாளர்களுக்கு சம்பளம் தராமல் ஏமாற்றுவது அல்லது இழுத்தடிப்பது, வாங்கி வைத்துக் கொள்ளும் பாஸ்போர்ட்டை திரும்ப தராமல் அலைகழிப்பது மற்றும் உடல் மற்றும் உளவியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள் செய்வது போன்ற பரவலான நிகழ்வுகளை மேற்கோள் காட்டி கஃபாலா சிஸ்டத்தின் கொடூர பக்கத்தை மனித உரிமை அமைப்புகள் கடுமையாக விமர்சித்தனர். இந்நிலையில்தான் சவுதி இளவரசர் சல்மான் கஃபாலா சிஸ்டத்தை ஒழித்துள்ளார். கஃபாலா சிஸ்டம் ஒழிக்கப்பட்டுள்ளதால் இனிமேல் சவுதியில் வேலை செய்யும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் கான்ட்ராக்ட் முடிந்த பிறகு முதலாளிக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி வேறு வேலைக்கு போக உரிமை கிடைத்துள்ளது. அல்லது முறையாக அறிவிப்பு செய்துவிட்டு வேலையில் இருந்து நின்று கொள்ளலாம். மேலும் அவர்கள் முதலாளியின் எக்ஸிட் அல்லது ரீஎன்ட்ரி பெர்மிட் இல்லாமல் நாட்டை விட்டும் வெளியேறலாம். சவுதியின் விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி அஜெண்டாவின் ஒரு பகுதியாக செய்யப்பட்டுள்ள இந்த சீர்திருத்தம் பொருளாதாரத்தை நவீனமயமாக்குதல், வெளிநாட்டு முதலீட்டை ஈர்த்தல் மற்றும் எண்ணெயை முழுமையாக சார்ந்திருப்பதை குறைத்தல் ஆகியவற்றுக்கான இளவரசர் சல்மானின் நீண்டகால உத்தியாகும். தொழிலாளர் உரிமைகள் மீதான சவுதி அரேபியாவின் சர்வதேச நற்பெயரை மேம்படுத்துவதற்கும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் தரநிலைகளுடன் ஒத்துப்போவதற்கும் இது ஒரு படியாக கருதப்படுகிறது. இந்த தொழிலாளர் சீர்திருத்தம் பொருளாதார பன்முகத்தன்மை மற்றும் சமூக வெளிப்படைத்தன்மையை நோக்கிய பரந்த மாற்றத்தை குறிக்கிறது. மேலும் இது Saudi Arabia திறமையான தொழிலாளர்களுக்கும் வெளிநாட்டு மூலதனத்திற்கும் மிகவும் கவர்ச்சிகரமான இடமாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள உதவுகிறது.
Saudi Arabia வில் சுமார் ஒரு கோடியே முப்பத்து நான்கு லட்சம் வெளிநாட்டு ஊழியர்கள் இருக்கின்றனர். இது அந்நாட்டின் மக்கள் தொகையில் சுமார் நாற்பத்தி இரண்டு சதவீதமாகும். இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், நேபாள் மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளை சேர்ந்த இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் சவுதியின் கட்டுமானம், உற்பத்தி, விவசாயம் மற்றும் உள்நாட்டு துறைகளின் முதுகெலும்பாக உள்ளனர். இவர்களுள் மிகப்பெரிய வெளிநாட்டினர் குழுக்களில் ஒன்றாக உள்ள இந்திய சமூகத்திற்கு கஃபாலா சிஸ்டத்தின் முடிவு குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.